ஆ வந்திருக்கணும் நேரம். ஏண்டா அந்த பூஜை பொருளோடு சேர்ந்து அந்த.
எப்போ கடைக்கு வந்தியா சாமி?
இது
சரி சரி, எவ்வளோ நேரம்?
இல்லை, பிரச்சனை ஒன்றும் இல்லை. அவங்க அங்கே வர மாலை கடைக்காரன்லாம் யாருக்கு எந்த ரெக்கார்டும் சொல்கிறது கேட்டு
சரி சரி, முருகன் கடையில் நம்ம கணேசன் கடையில் பக்கத்து கடையில் செல்போன் வைக்கிற ஸ்டாண்டு இப்போ வடை இருக்கு, வாங்கிட்டு வந்து கோயில் கொண்டு கொடுத்தவர்.
54 கடைக்காரங்க 76 அது இதுன்னு அலைஞ்சாங்களே, மற்றவங்கெல்லாம்
சரி சரி.
பணமும் கேட்டாங்களா கடைக்கு கொடுங்க.
அம்மா வணக்கம்மா.
அப்படியா?
சரி அம்மா.
மறுபடியும் போச்சு. ஆனால் நீங்கள் சொல்லுங்க,
சரி அம்மா.
50 ரூபா கொடுக்கணும்னா ஏதாவது ஒரு இது கொடுக்குறாங்களா? ஆ, எனக்கும் ஒன்று பண்ணி முன்னாடி.
ஆ சரி அம்மா. ஏண்டா ஒரு 3 உண்டு தண்ணி இருக்கும் போது ஓட்டிட்டோம்னா அவங்க வந்து நாடகமும் சரியாக இருக்கும், நமக்கு வேலை சரியாக இருக்கும். ஆ சரி அம்மா. இல்லை அது பெரிய உண்டு குடிக்காதம்மா, கீ குண்டில் வேணா குடிச்சா பெரிய உண்டில் குடிக்காது. ஆ அதான் போயிட்டு இப்போ வர சொல்லுவான். இப்போ 8 மணிக்கு வர சொல்லுவான். 8 மணிக்கு வந்தாண்டா சரியாக இருக்குமாம்மா. சரி அம்மா. அப்போ வர சொல்லுன்றீங்களா?
அன்னைக்கே சந்தோஷமா போச்சு.
சரி அம்மா, இந்த ஆளுன்ட்டு பேசுகிறேன்.
ஆ.